ஓம் நமோ நாராயணாய. குமரி மாவட்டம் சரவண எம்பெருமாள் கோயில் வைத்து எம்பெருமாள் திருக்கோல காட்சியை கண்ணார கண்டு மன மகிழ்ச்சியுடன் பெருமாளை வாழ்த்தி 199வது பாடல் பாடுவது பக்தி பாடகர் தூரங்காடு முத்து ஆசாரி அவர்கள். தவறிருந்தால் மன்னிக்கவும் குருநாதா. ஓம் நமோ நாராயணாய. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்த்து கொள்ள தேடுமே. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா. தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டுவிட்டால் போதுமே என்னும் கருத்தில் உன் அருள் வடிவம் தோன்றுமே. தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டுவிட்டால் போதுமே என்னும் கருத்தில் உந்தருள் வருள் தோன்றுமே. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு பலம் காண கடைக்கண் பாரையா. ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா, வாழ்வு நலம் அனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா, வாழ்வு நலம் அனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா. ஓ நமோ நாராயணாய. நன்றி, வணக்கம்.